வணக்கம். உதகையில் தற்பொழுது கடும் குளிர் மைனஸ் டிகிரி அளவில் குறைந்து மக்கள் அனைவரும் மாலை நேரத்தில் அவரவர் இல்லங்களில் முடங்கிவிடும் அதே வேளையில் இந்த பறவைகள் மாலை நேரங்களில் உதகையில் சுற்றுவட்டார பகுதியில் குறிப்பாக இங்கிலீஷ் காய்கறிகள் பயிரிடுவதற்காக விவசாய நிலங்கள் பண்படுத்தப்படும் பொழுது இந்த நிலங்களில் காணப்படும் புழுப்பூச்சிகளை தேடி கூட்டம் கூட்டமாக கூடுவதை காண முடிகிறது. இந்த பறவைகள் மாலை நேரங்களில் வெள்ளை நிறத்தில் ஆகா உள்ளத்தை கொள்ளை கொள்ளும் அழகாக இறைவனின் படைப்பில்தான் அத்தனை அழகு. இந்த கடும் குளிர்காலத்தில் வெளிநாட்டு பறவைகளின் வருகை வெகுவாக குறைந்து இருந்தாலும் அண்டை மாநிலங்களான கர்நாடகா, கேரளா, ஆந்திரா உள்ளிட்ட நம் நாட்டின் பல்வேறு மாநிலங்களிலிருந்தும் உதகைக்கு வருகை புரிந்துள்ளன. உதகை சுற்றுலா பயணிகளுக்கு மட்டுமா சொந்தம்? பறவைகளுக்கும் தான். இறைவன் பறவைகளுக்கு எல்லைகளை வகுக்கவில்லையே. இந்த வெள்ளை நிற நாரைகள் மீடியன் எக்ரெட், கேட்டில் எக்ரெட் வகையைச் சேர்ந்தவர்கள் என்று பறவைகள் குறித்த ஆராய்ச்சிகளில் ஈடுபட்டு வரும் இயற்கை ஆர்வலர்கள் தெரிவிக்கிறார்கள். இயற்கையும் வனங்களும் பசுமையும் ஓடைகளும் நீர் ஓடைகளும் ஆறுகளும் நீலகிரியில் இருக்கும் வரை, அதுவும் நீலகிரியில் இந்த அழகான பறவைகள் போன்ற அனைத்து வகை பறவைகளும் நம் கண்களுக்கு விருந்தாகவே அமையும்.